ஆன்மீக அன்பர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கம். இன்று சூரசம்ஹார விழா, கந்தசஷ்டி விரதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் சூரசம்ஹார விழா முடிந்த பிறகு என்னென்ன செய்யலாம்னு சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இன்றைய தினம் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருப்பவர்களுடைய வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இன்று மாலை திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடைபெறும். இந்த சூரசம்ஹாரம் முடிவடைந்த பிறகு பக்தர்கள் ஒரு சின்ன சொம்பு அல்லது ஏதாவது சுத்தமான பாத்திரம் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பாத்திரம் நிரம்ப தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் 6 துவரம் பருப்பு, 6 சிட்டிகை மஞ்சத்தூள், 6 சிட்டிகை சந்தனப்பொடி, அப்படி இல்லை என்றால் சந்தன வெள்ளியை தூள் போட்டு செய்து கொள்ளுங்கள். கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சமாக பன்னீர் ஊற்றி இந்த தண்ணீரை ஒரு மூடி போட்டு அப்படியே ஓரமாக வைத்து விடுங்கள். மாலை சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் இந்த தண்ணீரை வடிகட்டி இந்த தண்ணீரால் குளிக்க வேண்டும். உடம்புக்கு சரியில்லாதவர்கள் வெறும் உடம்புக்கு மட்டும் குளித்துக் கொள்ளலாம் அல்லது தண்ணீரில் தலையில் தெளித்துக் கொள்ளலாம். அதன் பிறகு பூஜை அறைக்கு சென்று முருகப்பெருமானுக்கு ஷட்கோண தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் படைத்து அவருக்கு தீபம் தூபம் காட்டி 108 போற்றிகள் சொல்லி அவரை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த நாளில் முருகன் அருள் பெற எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த மாதிரி தினமும் ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வாழ்க வளமுடன்.